பாடசாலையிலிருந்து வந்து கொண்டிருந்த சிறுமிக்கு நேர்ந்த நிலை, வீதியில் வந்தவர்கள் செய்த நெகிழ்ச்சி செயல், மக்களுக்கு அவசர செய்தி. பஸ் நிலையத்தில் கைவிட்டு சென்றிருந்த பெரிய பயணப்பை உள்ளே இருந்து அசைந்தது என்ன? பரபரப்பாகிய தமிழர் பகுதி பஸ் நிலையம். விசாரணைக்கு அழைத்து விடுவிக்கப்பட்ட பின் மஹிந்த மற்றும் மனைவி தம்பதிகள் போன முதலிடம், குவிந்த ஊடகவியலாளர்கள் மற்றும் மக்கள் கேட்ட கேள்வி. ஸ்ரீலங்காவில் நடந்த பெரும் அதிர்ச்சி சம்பவம், தனிநபரின் கணக்கில் 1000 கோடிக்கும் அதிகமான பணம், விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல், பணம் வந்தது எப்படி என இறுகும் விசாரணைகள். அனுர அரசுக்கு பகிரங்க சவால் விடுத்துள்ள நாமல், ஏழுமானால் செய்து பாருங்கள், வைரலாகும் பதிவு. நாட்டில் மீன்களின் விலை திடீர் அதிகரிப்பு, மாமிச விரும்பிகளுக்கு பேரடி செய்தி. சர்வதேசத்திடம் விற்கப்பட்ட தமிழ் சிறார்களின் கண்கள், எப்ஸ்டீன் கோப்புகளால் வலுக்கும் சந்தேகம், வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். கிளிநொச்சி வைத்தியர் ஒருவர் மீது காத்திருந்து தாக்குதல், கிளிநொச்சி போலீசில் முறைப்பாடு, தேடப்படும் காவாலிகள். இலங்கையில் ஓரின சேர்க்கை தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள திடீர் முடிவு, சட்டமா அதிபரின் அதிரடி தீர்ப்பு. மீனவரின் படகை மோதி தள்ளிய டோரா, உயிரை பிடித்துக் கொண்டு நீந்தி கரைக்கு வந்த பரிதாபம். இலங்கைக்கான விமான கட்டணங்கள் திடீர் உயர்வு, வெளியான காரணம். கடும் இறுக்கமாக உணவு மற்றும் வர்த்தக நிலையங்களின் சுகாதார கட்டுப்பாடு, திடீர் பரிசோதனைகளில் பல வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். பாடசாலைக்குள் துப்பாக்கிச் சூடு, கடும் பதற்றம், 10 பேர் சுட்டுக் கொலை, பலர் படுகாயம். பாடசாலை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த சிறுமியை வீதியில் நின்ற நாய்கள் துரத்தி கடித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கிழக்கு பகுதியில் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த சிறுமி எதிரில் நாய்களை பார்த்ததும் தயங்கியபடி நிற்க அனைத்து நாய்களும் ஒன்றாக இணைந்து சிறுமியை துரத்தி தாக்கியுள்ளன. இதையடுத்து வீதியில் வந்தவர்கள் உடனடியாக நாய்களை துரத்தி சிறுமியை காப்பாற்றியுள்ளனர். நாடு முழுவதிலும் இவ்வாறான பல சம்பவங்கள் பதிவாகி வரும் நிலையில் மாநகர சபைகள் கட்டாக்காலி நாய்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு பலரும் வலியுறுத்தி வருகின்றனர். திருகோணமலை பேருந்து நிலையத்தில் நேற்றைய தினம் காணப்பட்ட பயணப்பையால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. திருகோணமலை பேருந்து நிலையத்தில் நேற்று காலை பெட்டியொன்று தனியாக கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. இது தொடர்பாக காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து குண்டு செயலிழக்கச் செய்யும் STF பிரிவால் பெட்டி திறக்கப்பட்ட போது அதில் வெறும் உடுப்புகள் மாத்திரமே காணப்பட்டதால் பரபரப்பு நீங்கியுள்ளது. எனினும் சிலர் உள்ளிருந்து துர்நாற்றம் வந்ததாகவும் பை அசைந்ததாகவும் கூறியதால் இந்த பதற்றம் ஏற்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் அவரின் பாரியாரான ஷிரந்தி ராஜபக்ச கொழும்பு கினிப்பட்டி கங்காராம விகாரைக்கு நேற்று வந்த வழிபாடுகளில் ஈடுபட்டனர். அதில் மஹிந்த ராஜபக்சவை சூழ்ந்து கொண்ட ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு அவர் அரசியல் ரீதியில் எவ்வித கருத்துக்களும் தெரிவிக்கவில்லை. புத்த பெருமானின் புனித சின்னங்களை வழிபடுவது கௌதம புத்தரை பார்த்து சந்தர்ப்பமாக கருதுகிறேன், அதனால் வழிபாடுகளில் ஈடுபடுவதற்காக வந்ததாக தெரிவித்தார். கங்காராம விகாரையில் மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய பாரியாருடன் இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பெருமானின் புத்த சின்னங்களுக்கு கௌரவம் செலுத்தியதோடு வழிபாடுகளிலும் ஈடுபட்டனர்.
இந்தியாவின் குஜராத் மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புத்த பெருமானின் புனித சின்னங்கள் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை கொழும்பு கினிப்பட்டி கங்காராம விகாரையில் பக்தர்கள் தரிசிப்பதற்காக வைக்கப்பட்டுள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த இடமான குஜராத்தில் 60களில் கண்டெடுக்கப்பட்டதும் இதுவரை இந்தியாவிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்படாதமாறு இந்த புனித சின்னங்களை இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இலங்கையில் பல ஆயிரம் கோடி கணக்கான ரூபாய் பணத்தை பல வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்த மர்ம நபர் ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்தனர். சந்தேக நபரின் ஒரு வங்கிக் கணக்கில் ரூபாய் 1000 கோடிக்கு மேற்பட்ட தொகை இருந்ததோடு மேலும் 4 கணக்குகளில் தலாய் 500 கோடி, 600 கோடி, 800 கோடி வரையான பெரும் தொகை பணங்கள் வைப்பு செய்யப்பட்டிருந்தமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. இவ்வாறான அளவிலான பெரும் நிதி மோசடி சம்பவம் இலங்கையில் முதன்முறையாக வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் தன்னுடைய வங்கிக் கணக்குகளை 3 மாதங்களுக்கு ஒருமுறை மாற்றி புதிய கணக்குகளை திறந்து வந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையில் கோடிக்கணக்கான பணத்தை வெளிநாடுகளில் வசிக்கும் தன்னுடைய நெருங்கிய தரகர்களுக்கு அனுப்பி ஏதோ சட்டவிரோத வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் மேலதிக விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட தரப்பினர் இனவாத பசியுடன் இருப்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற நிகழ்வின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். எனினும் அரசாங்கம் ஒருபோதும் இதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மத்தியில் தமக்கு நல்லதொரு செல்வாக்கு ஆதரவு உள்ளதாக அனுர அரசு கூறுகிறது. அவ்வாறாயின் இந்த அரசு உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். கொழும்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இனவாதம் பரப்பவில்லை என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசு மறைமுகமாக இனவாத கருத்துக்களை பரப்பி வருகிறது. நாங்கள் ஒருபோதும் இனவாதமாக செயற்படவில்லை. தேசியத்தை பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிடுவது இனவாதமாக அமையாது. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் தமிழ் மக்கள் மத்தியிலும் தமக்கு நல்லதொரு நிலைப்பாடு உள்ளதாக அரசு கூறுகிறது. அவ்வாறாயின் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்தி தமிழ் மக்கள் மத்தியில் உள்ள செல்வாக்கை அரசு பரிசீலிக்க வேண்டும் என தெரிவித்தார். நாட்டில் உளவு இயந்திரங்களில் பொருத்தப்பட்ட விஞ்ச் இயந்திரங்களை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் கரைவலை மீன்பிடி தொழிலுக்கு அரசாங்கம் விதித்துள்ள தடையை நீக்கக் கோரி இதேவேளை மீனவர்கள் முன்னெடுக்கும் சத்தியாகிரக போராட்டம் காரணமாக மீன்களின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. பேலியகொட மீன் சந்தையில் மீன் வியாபாரிகள் தெரிவிக்கையில் சந்தைக்கு வருகின்ற மீன்களின் அளவு குறைவடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இதன் விளைவாக மொத்தம் மற்றும் சில்லறை விலைகள் ஓரளவு உயர்ந்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சர்வதேச அளவில் எப்ஸ்டீன் விவகாரம் மனித உரிமை மீறல்கள் மற்றும் மறைக்கப்பட்ட ரகசியங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ள நிலையில் உள்ளூர் மட்டத்திலும் கடந்த கால மர்மங்கள் குறித்த தேடல் அதிகரித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் இலங்கையிலிருந்து சீனாவுக்கு ஆயிரக்கணக்கான கண்கள் தானமாக வழங்கப்பட்ட வரலாற்று தரவுகள் தற்போது பல்வேறு கோணங்களில் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளன. யுத்த காலத்தில் காணாமலாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தமிழ் சிறுவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற உண்மை இன்னும் வெளிவராத நிலையில் இத்தகைய பாரிய அளவிலான உறுப்பு தானங்கள் குறித்த கேள்வி தற்போது மக்கள் மத்தியில் பெரும் சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. முறையான விசாரணைகள் இல்லாத காரணத்தால் அந்த கண்கள் எங்கிருந்து பெறப்பட்டன மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் இதற்கும் தொடர்பு உள்ளதா போன்ற அச்சங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மத்தியில் நீங்காத வடுவாக காணப்படுகிறது.
இந்த நிலையில் தற்போது சர்வதேச ரீதியாக எப்ஸ்டீன் விவகாரம் பாரிய அதிர்வலைகளை கிளப்பியுள்ள நிலையில் அன்று சீனாவில் வழங்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான கண் தானங்கள் குறித்தும் அதே காலகட்டத்தில் காணாமலாக்கப்பட்ட தமிழ் சிறுவர்களின் மர்மமான நிலை குறித்தும் பல கேள்விகள் எழுந்துள்ளன. கடந்த 10ஆம் தேதி 3:55 மணிக்கு கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் பணியாற்றும் வைத்தியர் மீது ஏனையின் வீதி வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள வியாபார நிலையத்திற்கு அருகில் வெள்ளை நிற பொலேரோ வாகனத்தில் வந்த 2 நபர்களால் அவர் தாக்கப்பட்டார். குறித்த வைத்தியர் தற்போது அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த தாக்குதல் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் ஓரின சேர்க்கை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் சர்ச்சைக்குரிய தீர்ப்பை வழங்கியுள்ளது. இலங்கையில் ஓரின சேர்க்கையாளர் LGBTQ சமூகத்தை இலக்காக கொண்ட சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட ரீட் மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. சுற்றுலாவை மேம்படுத்த LGBTQ சமூகத்தை இலங்கையில் ஊக்குவிக்க ஒப்புதல் அளித்து இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு அதிகார சபையின் தலைவர் வெளியிட்ட கடிதத்தை வாபஸ் பெற்றுக் கொள்ளுமாறு சட்டம் அதிபர் நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டார். இந்த மனுவை மேலதிக பரிசீலனைக்காக மார்ச் 4ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வங்காலை கடற்பரப்பில் கடற்தொழிலுக்கு சென்ற வங்காலை மீனவர் ஒருவரின் படகொன்று நேற்று முன்தினம் மாலை கடற்படையின் ரோடா படகோடு மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான படகையும் மீனவர்கள் இருவரையும் கைவிட்டு கடற்படை பொறுப்பின்றி சென்றதால் கடலில் விழுந்த 2 மீனவர்களும் உயிருக்கு போராடியுள்ளனர். தங்கள் உயிரை காக்கும் பொருட்டு நீச்சல் மூலம் மற்றொரு மீனவர் படகை சென்றடைந்த அவர்கள் காப்பாற்றப்பட்டு கரையை வந்தடைந்தனர். கடற்படையின் டோரா மோதியதில் மீனவர்களின் படகும் இயந்திரமும் பாவிக்க முடியாத நிலையில் நொறுங்குண்டு காணப்படுகின்றது. இரு மீனவர்களையும் அவர்களின் படகுகளுடன் சக மீனவர்கள் கரைக்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளனர். இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து இலங்கைக்கு வருகின்ற பயணிகளுக்கான விமான டிக்கெட்டுகளின் விலைகள் கடுமையாக உயர்வடைந்துள்ளன. T20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியின் போதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்திய பாகிஸ்தான் தொடரில் பாகிஸ்தான் அணி பங்கேற்க பாகிஸ்தான் அரசு அனுமதித்த பின் இது நிகழ்ந்துள்ளது. குறிப்பாக இந்தியாவிலிருந்து கொழும்புக்கு செல்லும் விமானங்களுக்கான டிக்கெட் விலைகள் சராசரி விலையை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகரித்துள்ளது. கிளிநொச்சியில் திடீர் பரிசோதனைகளில் பல வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கண்டாவளை, பரந்தன் மற்றும் தர்மபுரம் பொது சுகாதார பரிசோதகர் பிரிவுகளில் 2, 3 மற்றும் 5ஆம் தேதிகளில் பொது சுகாதார பரிசோதகர்கள் குழுவால் உணவு கையாளும் நிலையங்கள் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டன. குறித்த பரிசோதனையின் பொழுது குறைபாடுகளுடன் காணப்பட்ட உணவு கையாளும் நிலையங்களுக்கு எதிராக இன்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பரந்தன் பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் 5 பல்பொருள் விற்பனை நிலையங்கள் மற்றும் சுகாதாரமற்ற முறையில் இயங்கிய 4 உணவகங்கள், 2 வெதுப்பகங்களுக்கு 3,60,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. அத்துடன் 2 உணவகங்கள், ஒரு வெதுப்பகம் என்பன குறைபாடுகள் நிவர்த்தி செய்யும் வரை 14 நாட்களுக்கு தற்காலிகமாக மூடுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் கண்டாவளை பகுதியில் 2 பலசரக்கு கடைகளுக்கு 3,50,000 ரூபாய் தண்டப்பணமும், தர்மபுரம் பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் ஒரு பலசரக்கு கடைக்கு 10,000 ரூபாய் தண்டப்பணமும், 2 உணவகங்களுக்கு 12,500 ரூபாய் தண்டப்பணம் விதித்ததோடு குறைபாடுகள் நிவர்த்தி செய்யும் வரை 14 நாட்களுக்கு தற்காலிகமாக உணவகங்களை மூடுமாறும் நீதிமன்றத்தினால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள டம்ளர் ரீச் பகுதியில் அமைந்துள்ள மேல்நிலை பாடசாலையில் செவ்வாய்க்கிழமை மதியம் நிகழ்ந்த துப்பாக்கிச் சூட்டில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். சந்தேக நபரான துப்பாக்கிதாரி உள்ளிட்ட 10 பேர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். 7 முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் பயிலும் டம்ளர் ரிச் மேல்நிலை பாடசாலையில் மதியம் இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூடு குறித்த தகவல் கிடைத்தவுடன் போலீசார் உடனடியாக அந்த பகுதியில் அவசரகால எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். போலீசார் உடனடியாக பாடசாலைக்குள் நுழைந்து சோதனை செய்தபோது பாடசாலை வளாகத்தில் 6 பேர் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டனர். மற்றொரு இடத்தில் மேலும் 2 உடல்கள் மீட்கப்பட்டன. மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் படுகாயமுற்ற ஒருவர் உயிரிழந்தார். இந்நிலையில் சந்தேக நபர் தன்னைத்தானே சுட்டுக் கொன்று உயிரிழந்த நிலையில் பாடசாலை வளாகத்தில் மீட்கப்பட்டுள்ளார். பாடசாலையிலிருந்து வந்து கொண்டிருந்த சிறுமிக்கு நேர்ந்த நிலை, வீதியில் வந்தவர்கள் செய்த நெகிழ்ச்சி செயல், மக்களுக்கு அவசர செய்தி. பஸ் நிலையத்தில் கைவிட்டு சென்றிருந்த பெரிய பயணப்பை உள்ளே இருந்து அசைந்தது என்ன? பரபரப்பாகிய தமிழர் பகுதி பஸ் நிலையம். விசாரணைக்கு அழைத்து விடுவிக்கப்பட்ட பின் மஹிந்த மற்றும் மனைவி தம்பதிகள் போன முதலிடம். குவிந்த ஊடகவியலாளர்கள் மற்றும் மக்கள் கேட்ட கேள்வி. ஸ்ரீலங்காவில் நடந்த பெரும் அதிர்ச்சி சம்பவம். தனிநபரின் கணக்கில் 1000 கோடிக்கும் அதிகமான பணம். விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல். பணம் வந்தது எப்படி என இறுகும் விசாரணைகள். அனுர அரசுக்கு பகிரங்க சவால் விடுத்துள்ள நாமல், ஏழுமானால் செய்து பாருங்கள், வைரலாகும் பதிவு. நாட்டில் மீன்களின் விலை திடீர் அதிகரிப்பு, மாமிச விரும்பிகளுக்கு பேரடி செய்தி. சர்வதேசத்திடம் விற்கப்பட்ட தமிழ் சிறார்களின் கண்கள், எப்ஸ்டீன் கோப்புகளால் வலுக்கும் சந்தேகம், வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். கிளிநொச்சி வைத்தியர் ஒருவர் மீது காத்திருந்து தாக்குதல், கிளிநொச்சி போலீசில் முறைப்பாடு, தேடப்படும் காவாலிகள். இலங்கையில் ஓரின சேர்க்கை தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள திடீர் முடிவு, சட்டமா அதிபரின் அதிரடி தீர்ப்பு. மீனவரின் படகை மோதி தள்ளிய டோரா, உயிரை பிடித்துக் கொண்டு நீந்தி கரைக்கு வந்த பரிதாபம். இலங்கைக்கான விமான கட்டணங்கள் திடீர் உயர்வு, வெளியான காரணம். கடும் இறுக்கமாக உணவு மற்றும் வர்த்தக நிலையங்களின் சுகாதார கட்டுப்பாடு. திடீர் பரிசோதனைகளில் பல வர்த்தக நிலையங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். பாடசாலைக்குள் துப்பாக்கிச் சூடு, கடும் பதற்றம், 10 பேர் சுட்டுக் கொலை, பலர் படுகாயம்.